அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், சூப்பரான எண்ணெய் இல்லாத ஒரு ஸ்நாக்ஸு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணோம். சூப்பராக வந்துச்சு, வேற லெவலாக இருந்துச்சு. நீர் உருண்டை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இதில் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த நீர் உருண்டை மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாருமே செஞ்சுருப்பீங்க, இருந்தாலும் தெரியாதவங்களுக்கான இது பதிவு தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். அரிசி வந்து ஒரு படி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் ஊற வச்சு எடுத்த அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரண்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கங்க. அப்படி அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சின்னு சொன்னால் நீங்கள் அரிசி மாவு கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம்னா ஒரு கால் கப்பு போல் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இதுக்கு வந்து தேங்காய் தான் ஹைலைட்டு. தேங்காய் வந்து ஒரு படி அரிசி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ரெண்டு தேங்காய் நல்லா துருவி எடுத்துக்கணும். ஒரு கால் கிலோ போல் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பட்டை மிளகாய் காரத்துக்கு நீங்கள் தகுந்தாற்போல் போட்டுக்கலாம். நான் இருபது பட்டை மிளகாய் எடுத்து நல்லா போட்டு போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுட்டு உளுந்து நல்லா கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து தான் ஒரு கால் கப்பு போல் நான் போட்டுட்டேன். பட்டை மிளகாய் நல்லா போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் எடுத்து போட்டு நல்லா கிளறிடுங்க. உப்பு தேவையான அளவு இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்த பிறகு நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நீங்கள் நல்லா கொஞ்சம் நேரம் ரொம்ப அதில் சட்டியில் போட்டு நம்ம இதுங்க வேண்டியதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. நல்லா எண்ணெய் சட்டியில் சூடு இருக்கிற எண்ணெய் சட்டிலே போட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்து வச்சு இதை மாதிரி உருண்டைகளாக உருட்டி இட்லி தட்டு வச்சு துணியை போட்டு அப்படியே இருக்க எல்லாத்தையும் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் வைக்கலாம். உங்கள் விருப்பம், உங்கள் ஷேப் எப்படி வேணுமோ உங்களுக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு அப்படியே நீங்கள் இட்லி சட்டியில் ஆவி ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் நமக்கு நீர் உருண்டை கிடைக்கும். தேங்காய் சேர்த்துக்குங்க அதிகமாக. மாவை அரைச்சி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடாதீங்க, புளிச்சிரும். அதை மட்டும் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.